ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கி செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒவ்வொரு மனிதனுடைய பண்புகளுக்கும் உடல் உள்ளுறுப்புகள் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மனதில் எழுகின்ற பண்புகளுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அப்போ பண்புகளை மாற்றக்கூடிய எளிமையான பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் எழுகின்ற பேராசை, இந்த பேராசை அப்படிங்கிறது நமது இதயம், நுரையீரல் அதற்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். இந்த பேராசையின் காரணமாக சில பேர் பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு நமக்கு சம்பாதித்த பணத்தை ஒரு பென்ஷன் அதை வந்து ஒரு எல்ஐசியில் போடலாம், கவர்மெண்ட்டு ஆதரைஸ்டு பேங்கில் போடலாம். அதை விட்டுவிட்டு யாரோ ஒருவர் அதிகமாக வட்டி கூறுகின்றார், நிறைய இரட்டிப்பு வட்டி கிடைக்கின்றது என்று கொண்டு போட்டிருந்தாங்க பேராசையின் காரணமாக. அப்புறம் அது திவாலாகும் பொழுது அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் நுரையீரல் இதயத்தினுடைய துடிப்பு பாதிக்கப்படுகின்றது. அப்போ அந்த பேராசை அப்படின்னு வரும்பொழுது அறிவு செயல்படாது. அறிவு செயல்படணும் அப்படின்னா பேராசையா சாதாரண ஆசையா அப்படிங்கிற நம்ம சிந்தித்து பார்த்து இது சரியா தவறா அப்படின்னு பார்த்து தான் செயல்படுவோம். அப்போ அந்த பேராசையின் காரணமாக மனிதனுக்கு பலவிதமான துன்பங்கள் உடலாலும் மனதாலும் ஏற்படுகின்றன. அப்போ அந்த பேராசை நீங்குவதற்கு உரிய பயிற்சிகள் என்ன? அறிவுபூர்வமாக நம்ம வாழப்போகின்றோம். நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுமே அது மனப்பூர்வமாக மனதளவில் இருக்காமல் புத்தியில் போட்டு இது செய்தால் நல்லதா கெட்டதா சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த மாதிரி ஆற்றலை கொடுக்கக்கூடியது, அதற்குரிய முத்திரைகள் என்ன, அதற்குரிய மூச்சு பயிற்சி என்ன, இது நம்ம சரியாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் பேராசையின் காரணமாக நமக்கு உடல் ரீதியாக குறிப்பாக இதயம், நுரையீரல் அதனுடைய பாதிப்பு நமக்கு ஏற்படாமல் இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை. சுகாசனத்தில் உட்காந்துருக்காங்க, கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் நாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் பேராசை அப்படிங்கிற நிலைக்கு செல்லாமல் அறிவுபூர்வமாக வாழ்கின்ற நிலை, புத்திபூர்வமாக எனது செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும், மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைக்கின்றது. இது ஒரு ஞான முத்திரை. நம்மிடம் இருக்கக்கூடிய அஞ்ஞானம் பேராசையை நீக்கக்கூடிய முத்திரை.
காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் உள்ளே வச்சுக்கோங்க. மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையிலும் உங்களது உணர்வு என்னிடம் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமையை வெளிப்படட்டும். அந்த திறமைக்கு வெளிப்படுத்தி அந்த திறமையை நன்றாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமாக வாழ்வேன். மனதளவில் எழுகின்ற பேராசை, அந்த பேராசை நமக்கு வாழ்க்கையில் வெற்றியை தராது. புத்திபூர்வமாக செயல்படுகின்ற அந்த நிகழ்வு தான் வாழ்க்கையில் வெற்றியை தரும். அதற்கு இந்த முத்திரை பயன்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய முத்திரை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை இடதுகை கீழே வலதுகை மேலே 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளடங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் எனது வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் அறிவுபூர்வமாக புத்திபூர்வமாகவே செயல்படுவேன். பேராசை அப்படிங்கிறது நமது வாழ்க்கையில் நிச்சயமாக இடம்பெறாது. அறிவுபூர்வமாக புத்திபூர்வமாக வாழ்க்கையில் வெற்றியை அடைவேன். அந்த உணர்வு அப்படி உடல் முழுக்க நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. யார் என்ன கூறினாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மையை புத்திபூர்வமாக ஆராய்ந்து அறிந்து அதன் பிறகே எனது வாழ்க்கையில் அதை வாங்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நாம் முடிவெடுப்போம். அந்த ஷார்ப் மைண்டை இந்த தியான முத்திரை நமக்கு அளிக்கின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள் வஜ்ராசனத்தில் அமர்ந்தே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒருவனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை, மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் இந்த முத்திரை செய்யும் பொழுது என்னிடம் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை நிச்சயமாக வெளிப்படும். அந்த திறமையின் மூலமாக வாழ்க்கையில் வளமாக நலமாக வாழ்வேன். புத்திபூர்வமாகவே எனது செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். பேராசைக்காக நாம் இறங்கி வர மாட்டோம். அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, ரெண்டு பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஆழ் மனதில் ஒவ்வொரு நொடியும் எனது வாழ்வில் புத்திபூர்வமாகவே வாழ்வேன். பேராசைக்காக நான் ஒருபொழுதும் இறங்கி வர மாட்டேன். எனது செயல்பாடுகள் அனைத்துமே அறிவுபூர்வமாக புத்திபூர்வமாக இருக்கும். அந்த உணர்வை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சசங்காசனம். மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. சாதாரண மூச்சில் ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை அப்படி சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. தோள்பட்டை வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இடதுகை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இரு நாசிவழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை அநாகத மையத்திலே தியானிக்கவும். 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தியான முத்திரை, இடதுகை கீழே வலதுகை மேலே, 2 பெருவிரலும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக தியானிக்கவும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக தியானிக்கவும். 2 நிமிடங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. எல்லா வயதினருக்கும், மாணவர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் அனைவருக்குமே உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடல் ஆரோக்கியம், உள் அமைதி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மனித பண்புகளை மாற்றக்கூடிய எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.